St Jude 74 channel வழங்கும் வாழ்வு தரும் உணவு. Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தரும் உணவு பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே நாம் எதை குறித்து பார்க்க இருக்கிறோம் என்றால், அன்னை மரியாள் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேச முடியும். அன்னை மரியாள் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேச முடியும் என்ற தலைப்பிலே நாம் இந்த செய்தியை பார்க்க இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அநேக நபர்கள் சொல்வதுண்டு, இயேசு கிறிஸ்துவை தவிர, ஆவியானவரை தவிர வேறு எந்த நபராலும் கடவுளிடம் பரிந்து பேச முடியாது என்று சொல்கிறார்கள். இதை நாம் கேட்கிறோம். ஆனால் மிக தெளிவாக பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, அன்னை மரியாளால் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேசி நமக்கு தேவையான காரியங்களை பெற்றுத்தர முடியும் என்று சொல்கிறது. இதை குறித்து தான் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், தெளிவாக இதை குறித்து பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேச முடியும் என்ற தலைப்பை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த அன்னை மரியாளை குறித்து பார்ப்பதற்கு முன்னதாக, அன்னை மரியாளுடைய மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, கடவுளுடைய ஆவியானவர், தூய ஆவியானவர், இவர்கள் நமக்காக எப்படி பரிந்து பேசுகிறார்கள் என்று பைபிள் என்ன சொல்கிறது என்று முதலில் அதை பார்த்துவிட்டு நாம் அன்னை மரியாளுடைய காரியத்திற்கு போவோம். பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக கடவுளிடம் பரிந்து பேசுகிறார். அதை குறித்து பைபிள் நமக்கு சொல்லுகிறது. பாருங்கள், கடவுளின் ஒரே மகன் நமக்காக பரிந்து பேசுகிறார். 1 யோவான் 2:1 சொல்கிறது, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கின்றார், அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இயேசு கிறிஸ்து நாம் பாவம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுத்தர கடவுளிடம் நமக்காக இவர் பரிந்து பேசுகிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் பைபிளை வாசிக்கிற பொழுது பைபிளிலே இந்த வார்த்தைகள் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
அதுபோல தூய ஆவியானவரும் நமக்காக பரிந்து பேசுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையும் இருக்கிறது. பாருங்கள், ரோமையர் 8வது அதிகாரத்திலே 26வது வார்த்தை சொல்கிறது, தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாக நமக்காக பரிந்து பேசுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தூய ஆவியானவரும் கடவுளிடத்திலே நமக்காக பரிந்து பேசுகிறார். எதற்காக பரிந்து பேசுகிறார்? நாம் எப்படி ஜெபிப்பது, என்ன ஜெபிப்பது என்று தெரியாத நிலையிலே நாம் காணப்படுகிற பொழுது, தூய ஆவியானவரிடம் நான் கேட்கிற பொழுது நம்முடைய பெருமூச்சுகள் வாயிலாக, அநேக நேரங்களிலே நாம் பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஒரு காரியம் நம்மிடம் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இப்படி பெருமூச்சு விட்டு நாம் ஜெபிக்கிறோம். இப்பொழுது யார் நமக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால், தூய ஆவியானவர் நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாக நமக்காக கடவுளிடம் பரிந்து பேசுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ரெண்டு குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக, ஆண்டவருடைய கடவுளுடைய ஒரே மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறார், நம்முடைய பாவங்களுக்காக பரிந்து பேசுகிறார். இரண்டாவதாக, நாம் எப்படி ஜெபிப்பது, எதற்காக ஜெபிப்பது என்று தெரியாத நிலையில் இருக்கிற பொழுது தூய ஆவியானவரை நாம் துணைக்கு அழைக்கிற பொழுது இந்த தூய ஆவியானவர் நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாக நமக்காக பரிந்து பேசுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கடவுளுடைய ஒரே மகனால் பரிந்து பேச முடிகிறது, கடவுளுடைய ஆவியினால் பரிந்து பேச முடிகிறது என்று சொன்னால், கடவுளுடைய ஒரே மகனாகிய அவருடைய தாயாலும் பரிந்து பேச முடியும். கடவுளுடைய ஒரே மகனாகிய அவருடைய தாயால், அன்னை மரியாளாலும் இதை பரிந்து பேச முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் ஒரே இரத்தம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள், ஒரே இரத்தம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆம், கடவுளுடைய ஒரே மகன் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேச முடியும் என்று சொன்னால், தூய ஆவியானவர் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேச முடியும் என்று சொன்னால், கடவுளுடைய ஒரே மகனாகிய அந்த மகனுடைய தாயாலும் அன்னை மரியாளாலும் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேச முடியும். இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதா என்று நாம் பார்க்கிற பொழுது, இந்த நிகழ்வு பைபிளிலே நடந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் செய்த முதல் அற்புதமே இந்த அன்னை மரியாளுடைய தூண்டுதலினால்தான் இந்த அற்புதத்தை அவர் செய்கிறார். பாருங்கள், அதை குறித்து நாம் பார்க்கிற பொழுது கானாவூர் திருமணம் என்ற ஒரு நிகழ்விலே நாம் இதை பார்க்கலாம். யோவான் 2வது அதிகாரத்திலே 3வது வார்த்தையிலே இப்படி சொல்லப்படுகிறது, திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார்.
திருமண விழாவிற்கு அன்னை மரியாளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களுமாய் அந்த திருமண விழாவுக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த கானா ஒரு திருமண விழாவிலே ரசம் தீர்ந்து போனது. அப்போ அந்த வீட்டிலே உள்ளவர்கள் இந்த அன்னை மரியாளிடம் இந்த குறையை அவர்கள் சொல்லுகிறார்கள், தீர்ந்து போனது என்று சொல்லி. அப்பொழுது அந்த அன்னை மரியாள் மகன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட ஒரு தாயாக வந்து அந்த இயேசு கிறிஸ்துவிடம் இதை சொல்கிறார். ஆம், என்ன சொல்கிறார் பாருங்கள். இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். உடனே அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்று நாம் பார்க்கிற பொழுது யோவான் 2:4 சொல்கிறது, இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொல்கிறார். பாருங்கள், இதோடு அந்த காரியம் முடிந்து போகவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்கிறார். அதற்கு உடனடியாகவே அன்னை மரியாள் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். உடனே யோவான் 2:5 சொல்கிறார், இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு திருமண விழாவிலே ஒரு குடும்பத்திலே அவமானம் வந்துவிடக்கூடாது, அந்த குறை அங்கு நிவர்த்தியாக வேண்டும், அங்கு ஒரு நன்மையான காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அன்னை மரியாள் பரிதவிப்போடு மகனிடம் சொல்லுகிற பொழுது அந்த மகனானவர் என்ன சொல்கிறார் என்று பார்க்கிற பொழுது, எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொல்கிறார். உடனடியாக அதை புரிந்து கொண்ட அன்னை மரியாள் சொல்கிறார், ஆம், அவர் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். அதுபோல உடனடியாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பணியாளர்களுக்கு அவர் கட்டளையிடுகிறார். அங்கு காணப்பட்ட அந்த கற்சாடிகளிலே நீங்கள் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்கிறார். அங்கு தண்ணீர் நிரப்பப்படுகிறது. ஆண்டவர் அங்கு முதன் முறையாக, ஆம், முதல் புதுமையை அந்த கானா ஒரு திருமண விழாவிலே, அந்த நிகழ்விலே அவர் அதை நிகழ்த்துகிறார். பாருங்கள், நேரம் வரவில்லை என்று சொன்ன அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அன்னை மரியாள் பரிந்து பேச நிமித்தமாக உடனடியாகவே அங்கு ஒரு அற்புதத்தை அந்த மகன் அதை செய்து கொடுக்கிறார். பாருங்கள், இதுதான் இப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் அன்று திருமண விழாவிலே நடைபெற்ற அதே காரியம்தான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. உடனே இந்த பிரிவினை சபையில் உள்ளவர்கள், இந்த பைபிளை பற்றி சரியாக அறியாதவர்கள், மந்த புத்தி உள்ளவர்கள், அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள்தான் இறந்து போனார்களே, அன்னை மரியாள் இறந்து விட்டார்களே, அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது ஒருவேளை இந்த காரியம் நீங்கள் நடந்திருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர்கள்தான் இறந்து போனார்களே, இறந்து போன பிறகு அவர்களால் எப்படி அந்த பரிந்து பேசக்கூடிய காரியத்தை செய்ய முடியும் என்று அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பரிந்து பேசக்கூடிய இந்த காரியத்தை அன்னை மரியாள் மட்டுமல்ல, அன்னை மரியாளோடு அதற்கு பின்பு வந்த சீடர்கள் செய்தார்கள், புனிதர்கள் செய்தார்கள். அப்படி என்றால் அதற்கு பின்னதாய் வருகிற நாமும் இந்த காரியத்தை செய்ய முடியும். ஒரு மனிதனுக்காக, ஆம், நாம் ஒரு மனிதனுக்காக நாம் கடவுளிடம் பரிந்து பேச முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை நாம் தெளிவாக கவனிக்கிற பொழுது இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனுக்கும், நன்கு கவனியுங்கள், மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு பாலமாய் அவர் பரிந்து பேசுவராக இருந்தார். அதுபோல இந்த தூய ஆவியானவர் மனிதர்களுக்கும் இந்த கடவுளுக்கும் இடையே ஒரு பாலமாய் அவர் இருந்தார். ஆனால் இந்த அன்னை மரியாள் எப்படி இருக்கிறார் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த அன்னை மரியாள் மனிதருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே ஒரு பாலமாய் இருக்கிறார் என்பதை நாம் இந்த வார்த்தை வழியாக, இந்த கானா ஒரு திருமண நிகழ்வு வழியாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அன்னை மரியாள் இந்த மனிதர்களுக்கும் நமக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கும் இடையே பரிந்து பேசுவராக, ஒரு பாலமாக அவர் அன்று எப்படி செயல்பட்டாரோ அதுபோலவே அவர் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நம்முடைய திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம் திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது மாத்திரமல்ல, அந்த திருச்சபையிலே நடக்கிற காரியங்கள் அன்னை மரியாளால் அநேக புதுமைகள், அநேக அற்புதங்கள் அவருடைய பரிந்து பேசுதலினால் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம் கண்கள் காண்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம், அப்படி அவர்கள் சொல்கிற பொழுது அவர்கள்தான் இறந்து விட்டார்களே, அவர்களால் எப்படி பரிந்து பேச முடியும் என்று சொல்லுகிற அந்த நபர்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் பேசுவது ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் நீங்கள் பேசுகிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் பேசுவது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு சார்பாய் போகிற மக்களை குழப்பி அவர்களை மனம் திரும்ப செய்து அவர்களை நீங்கள் மந்த புத்தி உள்ளவர்களாக நீங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளை பாருங்கள், இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். யோவான் 11வது அதிகாரத்திலே 25, 26 வார்த்தை சொல்கிறது. இயேசு அவரிடம், இயேசு மார்த்தாவிடம் சொல்கிறார், இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். அந்த மார்த்தாளுடைய வீட்டிற்கு அவர் சென்றிருக்கிற பொழுது அந்த லாசர் அங்கு இறந்து காணப்படக்கூடிய அந்த நிலையை அவர் பார்க்கிற பொழுது அந்த மார்த்தாளை பார்த்து இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். அப்படி என்றால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உயிரோடு இருக்கிற பொழுது எந்த மனிதன் நம்புகிறானோ, நம்புகிறான் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் என்று நாம் பார்க்கிற பொழுது அதைத்தான் யோவான் 2:5 மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புவது என்றால் என்ன? நம்புவது என்றால் என்ன? இயேசுவின் தாய் பணியாளரிடம் சொல்கிறார் பாருங்கள், அவர் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்கிறார் பாருங்கள். இந்த வார்த்தை தான் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புவது. அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ பைபிளிலே, அதை ஒரு மனிதன் கடைபிடித்து நடப்பான் என்று சொன்னால், அதை கடைபிடித்து ஒரு மனிதன் நடக்கிறான் என்று சொன்னால் அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புவது. அப்படி ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற பொழுது அவன் நம்புவான் என்று சொன்னால் அவன் சாகவே மாட்டான் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் அன்னை மரியாள் இறக்கவில்லை, புனிதர்கள் இறக்கவில்லை, சீடர்கள் இறக்கவில்லை, அவர்கள் இப்பொழுதும் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அதனால்தான் மறுரூப மலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்து கொண்டிருக்கிற பொழுது, அவர் அவருடைய 3 சீடர்களோடு இருக்கிற பொழுது அங்கு யார் தோன்றினார்கள் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அங்கு மோசேயும் எலியாவும் வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்தது மாத்திரமல்ல, அவர்கள் ஆண்டவரோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள். ஆம், மோசேயை குறித்து நாம் பார்க்கிற போது பழைய ஏற்பாட்டிலே கடவுள் அவருடைய உடலை அடக்கம் செய்து இருந்தார். அவர் அடக்கம் செய்த இடம் இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. அவர் இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்டிருந்தார். அந்த அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம் யாருக்கும் தெரியாது. அதுபோல எலியா என்ற ஒரு இறைவாக்கினர், அவர் ஆம் அக்கினி ரதத்திலே அவர் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் விண்ணுலகத்திற்கு. ஆம், இப்படி இருக்கிற இவர்கள் திரும்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய காலத்திலே அந்த மறுரூப மலையிலே அவர்கள் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு பேசுகிறார்கள் என்று சொன்னால், இதை கூட நிற்கிற சீடர்களும் பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இறந்து போன அவர்கள் எப்படி வர முடியும் என்று கேள்வி நமக்கு உண்டாகிறதல்லவா? அதுபோல பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் பார்க்கிற பொழுது சாமுவேல் இறந்து போனார்.
இறந்து போன சாமுவேலை ஒரு சூனியக்காரி அவரை எழுப்பி கொண்டு வருகிறார். எதற்காக எழுப்பி கொண்டு வருகிறார் என்று சொன்னால், சவுலோடு பேச வேண்டும்படியாய். சவுல் அதை அந்த சாமுவேலை எழுப்பி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு சூனியக்காரியிடம் சொல்லும்போது அந்த சூனியக்காரி அந்த சாமுவேலை எழுப்பி கொண்டு வந்து நிறுத்துகிறார். இருவரும் உரையாடுகிறார்கள் பாருங்கள். ஆம், அப்படி என்றால் இறந்து போன சாமுவேல் எப்படி அவர் திரும்ப வர முடியும்? அதுபோல பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்து வந்து அநேக பரிசுத்தவான்களுக்கு அவர் காட்சி கொடுத்தார், அவர்களோடு பேசினார் என்று நமக்கு பைபிள் கற்றுக் கொடுக்கிறது. அதுபோல பாருங்கள், ஆம், ஆண்டவருடைய உயிர்த்தெழுகிற பொழுது கல்லறையிலிருந்து அநேக பரிசுத்தவான்கள் உயிரோடு உடலோடு வந்து இறைமக்கள் பலருக்கு அவர்கள் காட்சி கொடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் கடவுள் ஒரு காரியத்தை அனுமதிப்பார் என்று சொன்னால் அந்த காரியம் நடக்கும். இறந்து போன அவர்கள் திரும்பவும் அவர்கள் வந்து காட்சி கொடுக்க முடிகிறது, பேச முடிகிறது என்று சொன்னால் ஏன் அன்னை மரியாளால் கடவுளிடத்திலே, ஆண்டவர் இயேசு இடத்திலே பரிந்து பேச முடியாது? பரிந்து பேச முடியும், நிச்சயமாக முடியும். ஏனென்று சொன்னால் இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யோவான் 11:25-26 சொல்கிறது, இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்ளுவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். எனவே பைபிளிலே இப்படிப்பட்ட அநேக காரியங்கள், அநேக வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் இதை திறந்த மனதோடு வாசித்து தியானிக்கிற பொழுதுதான் இதனுடைய உண்மை தன்மை நமக்கு புரியும். ஏதோ ஒரு நபர், நன்றாக நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால் தெரியும், பரிந்து பேச முடியாது, அன்னை மரியாளால் பரிந்து பேச முடியாது, புனிதர்களால் பரிந்து பேச முடியாது, சீடர்களால் பரிந்து பேச முடியாது என்று கற்பிக்கிறவர்கள் யார் என்று நீங்கள் சற்று உன்னிப்பாக கவனிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு உண்மை புலப்படும். அவர்களெல்லாம் யார் என்று. அவர்கள் இந்த யோவான் 2வது அதிகாரத்திலே 5வது வார்த்தையிலே சொல்லப்பட்ட இந்த காரியத்தை செய்யாதவர்கள். அவர்கள் செய்யாதவர்கள். இயேசுவின் தாய் பணியாளரிடம் அவர் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்ன இந்த வார்த்தையை நிறைவேற்றாமல், ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்காமல், வெறும் உபதேசத்தினால், வெறும் போதனையினால், அதாவது இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இவருடைய போதனை மற்றவர்களுக்கு, கேட்கிறவர்களுக்கு போதனை. ஆனால் இவர்கள் தன்னுடைய வாழ்விலே, தன்னுடைய வாழ்க்கையிலே இதை ஒரு கடுகளவு கூட கடைபிடிக்காதவர்கள் தான். இவர்கள் தான் சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள்னா, அன்னை மரியாளால் பரிந்து பேச முடியாது, புனிதர்களால் பரிந்து பேச முடியாது, சீடர்களால் பரிந்து பேச முடியாது என்று சொல்லக்கூடிய நபர்கள் யார் என்று பார்த்தால் அவர்கள், ஆம், அன்னை மரியாள் சொன்ன இந்த வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை செய்கிற பொழுது அந்த அன்னை மரியாள் சொல்லுகிற ஒரு வார்த்தையின்படி நடக்காதவர்கள். இயேசுவின் தாய் பணியாளரிடம் அவர் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி நடக்காத மந்த புத்தி உள்ளவர்கள்தான் என்ன சொல்கிறார்கள் என்றால், அன்னை மரியாளால் பரிந்து பேச முடியாது, புனிதர்களால் பரிந்து பேச முடியாது, ஆம், சீடர்களால் பரிந்து பேச முடியாது என்று சொல்லி நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்னவென்றால், கடவுளுடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம், அன்னை மரியாள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அவர் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி கற்றுக்கொண்டவர்கள் அதை எப்படி செய்கிறார்களோ, செய்கிறவர்களாக மாறுகிறார்களோ, அவர்கள் மாத்திரம்தான் இறந்தாலும், உயிரோடு இருக்கிற பொழுதும் இறந்தாலும் கடவுளிடத்திலே மனிதர்களுக்காக பரிந்து பேச முடியும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும், இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எனவே எப்பொழுதுமே ஒரு போதகர், ஒரு கள்ள போதகர், அதாவது அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்காமல் வெறும் போதனை மட்டும் செய்து கொண்டிருக்கிற போதகர்கள் சொல்லக்கூடியது, அவர்கள் இப்படித்தான் சொல்லி மனிதர்களை குழப்புவார்கள். ஆனால் இதில் குழப்பத்திற்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்களால் மாத்திரம்தான் உயிரோடு இருக்கிற பொழுதும் ஒரு மனிதனுக்காக பரிந்து பேசி அவனுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுக்க முடியும். இறந்த பிறகும் அந்த மனிதனுக்காக பரிந்து பேசி விடுதலையை பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. எனவே இதில் எந்த குழப்பமும் இல்லை. அன்னை மரியாள் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்கள், பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னதாகவும் அவர்கள் பரிந்து பேசி அநேக காரியங்களை அவர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள். இப்பொழுதும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இனி வரக்கூடிய காலங்களிலும் அன்னை மரியாளால் கடவுளிடத்திலே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பரிந்து பேச முடியும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிற வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கடவுள் நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.